நமச்சிவாயம், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, புரட்டாசி மாத பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம் ராசிக்கு 2 7 கூடிய செவ்வாய் ராசிக்கு வருகிறார். அப்ப ராசிநாதன் சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் அமைகிறார். இது ரெண்டுமே துலாம் ராசிக்கு சிறப்பு. ஒரு சில அதிரடியான முடிவுகளை எடுக்கக்கூடிய மாதம். துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சுமெத்தை அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசுவார் சிவாஜி. பொறுத்தது போதும் பொங்கி எழு. அதை போல நிறைய நாட்கள் நிறைய விஷயங்களுக்காக பொறுமை காத்து பொறுமை காத்திருந்த துலாம் ராசி என்பவர்களை இது வீறு கொண்டு எழக்கூடிய ஒரு மாதம். டக்குன்னு ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய மாதம். அப்போ நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள் உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய மாதம். புரியுதுங்களா? உங்க வாழ்க்கையை பெருசா மாற்றக்கூடிய ஒரு மாதம். அப்ப துலாம் ராசி என்பர்களே, ஒரு நீண்ட நாட்களாக ஒரு நல்ல பெரிய குடும்பத்துல பிறந்திருக்கலாம், பெரிய வருமானம் இருந்திருக்கலாம், அல்லது ஒரு நல்ல பேக்ரவுண்ட் இருக்கலாம், நல்ல அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஆபீசராக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம். பொதுவாக இந்த துலாம் ராசி அப்படின்னு இருந்துட்டாக்கா நிச்சயமா அவங்க போராட்டம் மிகுந்தவர்கள். எப்பொழுதும் துலாம் ராசிக்கு மட்டும் யாராக இருந்தாலும் தொடர்ந்து அவங்க போராடிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஒரு படத்துல சொல்லுவாங்க, நம்ம படுத்துட்டு இருக்கும்போது கூட கைகால ஆட்டணும், அப்பதான் நம்ம அசைவுகள் இருந்தால் தான் நம்ம லைவ்ல இருப்போம்னு நினைப்பாங்கன்னுவாங்க. அதை போல துலாம் ராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் நீங்க ஒரு யுத்த காலத்துல போராடிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலை. கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பவர்களை. இப்ப இந்த மாதிரி எத்தனை நாள் சாமி நாங்கள் போராடுவது, எவ்வளவுதான் கஷ்டப்படுறது. இப்ப பாருங்க, ஒரு அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க, அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி இருக்கும், இல்லை செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் அதை கட்டாக இருக்கலாம்.
அல்லது வேலையில் ப்ராப்ளமாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருப்பாங்க, வாத்தியாராக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளாக இருக்கும். அல்லது ப்ரைவேட் ஜாபாக இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ப்ராப்ளமாக இருக்கும். இல்லை வேலை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும், வேலை போயிடுமோங்கிற பயமாக இருக்கும். அப்போ தொழில் நல்ல தொழில் அமைப்புகளாக இருக்கும், நல்ல பிஸ்னஸ் இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த பிஸ்னஸை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி, கெடுக்கிற மாதிரி ஏதேனும் ஒரு சப்ஜெக்ட் நடந்திருக்கும். எங்கே நம்ம பிஸ்னஸ் நம்ம கையை விட்டு போயிடுமோ, இந்த தொழில் எங்கே நம்ம கை மாறிடுமோ, நம்ம கை விட்டு வேற கைக்கு போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இதெல்லாம் சரியான பரிகாரம் உண்டு. இதெல்லாம் வந்து யோக நரசிம்மரையும் அன்னை வாராகியும் வழிபாடு செய்வீர்களேயானால் துலாம் ராசி அன்பர்களே வாழ்வில் வெற்றி உறுதி. வாராகி வழிபாடு இருக்கே, அது சாதாரணமானதல்ல. எப்பேற்பட்ட படு மோசமான நிலையில ஒருத்தர் இருந்தாலுமே கூட அவனையும் ஒரு தூக்கி ஒசத்தியா உட்கார வைக்கக்கூடிய சக்தி அன்னை வாராகி கிட்ட தான் இருக்கு. இப்போ வாராகி வழிபாடு கை கொடுக்கும். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு, நிறைய செய்வினை கோளாறுகள், திருஷ்டிகள், குறிப்பா நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்தது நம்ம வாராகி தான். அப்ப துலாம் ராசி என்பவர்களை எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம். இப்ப நான் சொன்னேனே, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, பணியில் இருக்கக்கூடியவங்க, வேலையில் இருக்கக்கூடியவங்க, வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், கலகம், சும்மானா உங்களை ரிப்போர்ட் போட்டு வர்றது, அந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்கிறது, வேலையை இழப்பது, வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், சிறை தண்டனைகள், ஜாமீன் கிடைக்காம இருப்பது, அல்லது ஒரு ரைடு, இடி ரைடு, ஐடி ரைடுல இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள், அதில் ஏதேனும் இழப்புக்கள் ஏற்படுவது, அதெல்லாம் திரும்ப ரெக்கவரி பண்ணுறது, அதற்கான வம்பு வழக்குகள் நடத்துவது. அப்போ துலாம் ராசின்னு சொல்லிட்டாலே யாராக இருந்தாலும் சும்மா ஒரு 2-3 கேஸ் இருக்கும். அதுக்குத்தான் நான் ஒரு வார்த்தை சொன்னேன், போராட்டம் மிகுந்த வாழ்க்கை. சார் ஒன்றுமே இல்லை, ஒரு சிங்கப்பூரில் ஒரு அம்மா வேலை செய்கிறாங்க, ஒரு ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறாங்க, ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க. கூட வேலை செய்கிறவங்க அவங்கள வந்து தப்பாக கலகமணி மேனேஜ்மெண்ட்டுக்கு சொல்லிட்டாங்க. இந்த அம்மா ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டாங்க. அப்போ சாதாரண நிலையில் இருந்தாலுமே கூட ஒரு வம்பு வழக்கு என்பது துலாம் ராசிக்கு எழுதப்பட்ட விதி. 6 மாசத்துல நல்ல சிறந்த உறவுகள் பிரிந்திருக்கும்.
நம்ம இவங்களை மிஸ் பண்ணிட்டோம், அது என்னன்னு தெரியல சாமி, அவங்க நம்மளை ஒதுக்குறாங்க. அது நெருங்கிய சொந்த பந்தங்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி கடுமையான சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகுது. இந்த புரட்டாசி மாசத்திலிருந்து மாறப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, 2 7 கூடிய செவ்வாய், பிரிந்த உறவுகள், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கணவன் மனைவிகளாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வரும், கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், அது செய்வினை கோளாறாக இருக்கலாம், அல்லது வசியமாக இருக்கலாம், மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனைகள், சொத்து பத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மெயினாக சொத்து பிரச்சனைகள், கீழ் வீடு மேல் வீடு, அல்லது வழி சம்பந்தப்பட்டது, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது. அப்ப சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது அது சார்ந்த வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே. அந்த வம்பு வழக்குகள் சரியாகும். உங்களுக்கு ஃபேவரபுளா பதில் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்ப இதுக்கெல்லாமே கூட அந்த வாராகி வழிபாடு கை கொடுக்கும். அதே போல வருமானம் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறிப்பா துலாம் ராசி என்பர்களே, வருமானம் அதிகரிக்கும். நீங்க எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், அதாவது பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அல்லது ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், உள்நாட்டு வேலைகள், வெளிநாட்டு வேலைகள், private job, government job, individual business, share market, stock market, மெயினாக ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள், கோல்டு பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, தியேட்டர்ஸு, மால் சென்டர்ஸு, திருமண மண்டபங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான வருமானமாக இருந்தாலும், அது வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும், அல்லது தொழில் அமைப்புகளாக இருந்தால், பிஸ்னஸாக இருந்தாலும் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால், பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்தது சாமி, திடீர்னு ஒருத்தவங்க வந்தான், அவன் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான். அன்னைக்கெல்லாம் அவர் சொல்றாரு, நான் ஒரு ஐடி பிஸ்னஸ் பண்ணியிருந்த சாமி, ஒரு 4 பேர் சேர்ந்து பண்ணோம். ஸோ நம்ம யாருக்கு மெயினாக பிஸ்னஸ் செஞ்சு கொடுத்தோமே, அங்கே இருக்கிறவங்களே நம்மகிட்ட இந்த ஸ்டாஃபை எல்லாம் விலைக்கு வாங்கிட்டாங்க. இங்கே இருக்கிற ஐடியாஸு, அதில் உள்ள ரகசியங்கள், சீக்ரெட் எல்லாம், ஃபார்முலா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்களை கூப்பிட்டு அதே ஜாப்பை அவங்க வாங்கிக்கிறாங்க, நம்மளை கைட்டி விட்டுட்டாங்க.
அப்ப இந்த மாதிரியான தொழில் ஏமாற்றங்கள், தொழில் ஏமாற்றமா போச்சு சாமி, அல்லது வேலையில வரக்கூடிய ஏமாற்றங்கள், இதெல்லாம் மன வலி, மன வேதனைகள் இருக்குமே. ஆனால் இதெல்லாம் அவ்வளோ எப்படி சாமி கரெக்டா சொல்றீங்க? அந்த அளவுக்கு துலாம் ராசி அன்பர்கள், நம்மளோட ஏராளமான துலாம் ராசி அன்பர்கள் அதிகம் உள்நாட்டில் தொழில் செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவங்க, குடும்ப உறவுகள். அப்போ கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களை, இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு கை கொடுக்கும். ராசிநாதன் சுக்கிரன் 11ஆம் இடத்துல அமைந்து அது ராகுவுடைய தொடர்பு, நிறைய வெளிநாட்டு யோகங்கள், வெளி தொடர்புகள் கிடைக்கும், புதிய வெளி தொடர்புகள் கிடைக்கும். ஆனா காசை இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருங்கள். பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்பாக கொஞ்சம் கவனமாக இருங்கள். எதையும் ஒரு பெரிய அமௌண்ட்டு செலவு பண்றீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு செயல்படணும். சாமி நான் கொடுக்கலாமா, நான் இந்த இதை செய்யலாமா அப்படின்னு ஒரு முறைக்கு இரு முறை கேட்டு செய்வது சிறப்பு. அப்ப இந்த புரட்டாசி மாசத்தில் இருந்து நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையும், வருமானம் அதிகரிக்கும், இழந்த உறவுகளை மீண்டும் பெறுவீர்கள். அதே போல வம்பு வழக்கு, உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாகும். குறிப்பா உடல்நிலை ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அப்ப உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் சரிதான், ஜாதக ரீதியாகவும் சரிதான், சாஸ்திரங்கள் ரீதியாகவும், ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கணும், பொண்ணு புள்ள நட்சத்திர பிரகாரம் எந்த நாள், சில பேருக்கு ஜாதகம் ஒத்து போகாமல் இருக்கும். அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு நல்ல நாளில் திருமணம் செஞ்சோம்னாக்கா அவங்க நீடூடி வாழ்வாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது திருமணத்துக்கான நாள் குறிப்பது, அதே போல் டெலிவரிக்கான நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு அட்வான்ஸாக வந்து போச்சு டெலிவரி, ஆனால் அந்த டெலிவரிக்கு குழந்தைய எந்த நாளில் குழந்தை பெற்றுக்கலாம், அப்போ வந்து அப்பா அம்மாவுடைய நட்சத்திரத்தை வச்சு இது சரி பண்ணணும். அதுபோல் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள், ஜோதிட சந்தேகங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கு சாமி, திருமணங்கள், திருமண யோகங்கள், அதே போல் வீட்டில் ஒரு கஷ்டமாக இருக்குது, என்ன மாதிரியான ஹோமங்கள் சில நவகிரக ஹோமம் பண்ணலாமா, சூலினி துர்கா பண்ணலாமா, திருஷ்டி துர்கா பண்ணலாமா, அல்லது மகாலட்சுமி, லக்ஷ்மி குபேரன், குபேரலட்சுமி ஹோமம், ஸ்ரீசூக்த ஹோமங்கள், சத்ரு சம்ஹார ஹோமம். அப்போ இதெல்லாம் உங்கள் as per your birth chart பிரகாரம் என்ன மாதிரியான ஹோமங்கள்லாம் நல்ல ஒரு கைட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் திருமண பொருத்தங்கள் பார்க்கறது, அப்புறம் குழந்தைக்கு பேர் வைக்கிறது, புண்ணியாக வாசனங்கள் மற்றும் கர்மா தியரி. மெயினாக மனிதனுக்கு நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் வர்றதுக்கு காரணமே அந்த கர்மா தான். அந்த கர்மா தியரியில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனாலும், அல்லது ஒரு நல்ல கைராசியான முறையில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும், ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணணும், இல்லை நல்லா கம்பெனி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, அது கொஞ்சம் ரன் பண்ணுறதுக்கு பூஸ்டப் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு நல்ல கைராசியாக செஞ்சு கொடுங்க சாமி அப்படின்னா உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் கைராசியான முறையில் உலகம் முழுவதும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.